அண்ணாமலை இப்போ ஒரு அதிரடியான ஃபேஸ்புக் பதிவு ஒன்று பண்ணியிருந்தார். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 4.5 ஆண்டுகளில் பள்ளி மாணவர்களின் இடைநிற்றல் சதவிகிதம் மிக அதிகரித்துள்ளது. மத்திய கல்வித்துறை அறிக்கையின் மூலம் இது தெரிய வந்துள்ளது. கடந்த 2021 2022ஆம் ஆண்டிலிருந்து தற்போது மாணவர்கள் இடைநிற்றல் சதவிகிதம் தொடக்கப்பள்ளி வகுப்புகளில் 0% 2.7%ஆகவும், நடுநிலை வகுப்புகளில் 0% 2.8%ஆகவும், உயர்நிலை வகுப்புகளில் 4.47% 8.5%ஆகவும் அதிகரித்துள்ளது. கடந்த 4.5 ஆண்டுகளாக தனியார் பள்ளிகள் நடத்தும் திமுகவினர் பணம் சம்பாதிக்க அரசு பள்ளிகளில் வகுப்பறைகள், குடிநீர் வசதி, கழிப்பறைகள் என அடிப்படை வசதிகள் கூட செய்து கொடுக்காமல் அரசு பள்ளிகளின் கட்டமைப்பை முழுமையாக சிதைத்ததே இதற்கு முக்கிய காரணம். உலகத்தரம் வாய்ந்த கல்வியை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காமல் தனது கட்சிக்காரர்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று திமுக அரசு கொண்டு வந்த வினோத கல்விக் கொள்கை ஒரு தோல்வியடைந்த கல்விக் கொள்கை என்பது நிரூபணமாகிறது. ஏழை எளிய மாணவர்களின் குழந்தைகளின் எதிர்காலத்தை கொஞ்சம் கூட கருத்தில் கொள்ளாமல் கல்வியை வியாபாரமாக்கி நடுத்தர குடும்பத்தினர் மீது பெரும் கடன் சுமையை திணித்திருக்கிறது திமுக அரசு. வரும் தேர்தல் முடிந்த பிறகு அமையவிருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அரசு பள்ளிகள் இழந்த பெருமையை நிச்சயம் மீட்டெடுக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.